நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் Google pay, Phone pe, Paytm இது போன்ற ஏதாவது ஒரு UPI செயலியை பயன்படுத்தக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில முக்கியமான அறிவிப்புகளை, இன்னும் சொல்லப்போனால் கட்டாயம் செய்ய வேண்டிய விஷயங்களை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா மற்றும் NPCI சொல்லக்கூடிய நேஷனல் பேமெண்ட்ஸ் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவிலேருந்து ஒரு சில முக்கியமான அறிவுறுத்தல்கள் கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன அப்படின்றத பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் கூகுள் பே அல்லது ஃபோன்பே, Paytm இது மூன்றில் எந்த செயலியை பயன்படுத்துறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்தியாவில் பெரும்பான்மையான மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆன்லைன் பேமெண்ட் முறையாக UPI மாறிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். UPI அப்படின்றது நமக்கு தெரியுதோ இல்லையோ, ஆனால் Google pay, Phone pe, Paytm இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் UPI அப்படின்றத விட அதிகமாக பிரபலம். ஏன்னா வந்துட்டு இன்றைக்கி பெட்டி கடைகளை தொடங்கி பெரிய பெரிய நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய மால்கள் வரைக்குமே வந்துட்டு இந்த UPI செயல்பாடு அதிகரிச்சிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம பணம் அனுப்பிக்க முடியும். அதே போல் முக்கியமாக சில்லறை பிரச்சனையிலேருந்து தவிர்க்கிறதுக்காகவே நிறைய பேர் நம்ம UPI பயன்படுத்தி எல்லாருக்குமே தெரியும். அதே போல் ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறது ஒரு காரணம். யாருக்காவது நீங்கள் அக்கௌண்ட்டில் பணம் அனுப்பணும் அப்படின்னா இமீடியட்டாக உங்களுடைய மொபைல் நம்பர் மூலமாகவோ அல்லது பேங்க்லுடைய நம்பர் IFSC கோடு மூலம் ஈஸியாக சென்ட் பண்ணிட முடியுது அப்படின்றது ஒரு பல்வேறு முக்கியமான காரணம். ஸோ UPI செயல்பாடு எந்த அளவுக்கு பிரபலமாக தொடங்குச்சோ அதே அளவில் UPIக்கான மோசடிகளும் தொடங்க ஆரம்பிச்சு. சின்ன சின்ன மோசடிகளை தொடங்கி தற்பொழுது மிகப்பெரிய அளவிலான மோசடிகள் வரைக்கும் UPI மூலமாக இந்த மோசடிக்காரர்கள் செஞ்சுட்டு வர்றாங்க. ஸோ இது தொடர்பான இரண்டு முக்கியமான அறிவிப்புகளை தான் நேஷனல் பேமெண்ட்ஸ் கார்பரேஷன் சொல்லக்கூடிய NPCIயும் அதே போல் RBIயும் மக்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் இது ஏதோ ஒரு UPI பயன்படுத்தினாலும் சரி, எந்த ஒரு UPI பயன்படுத்திக்கிட்டாலும் கண்டிப்பாக இந்த ரெண்டு விஷயங்களை கவனிக்க மறக்காதீங்க. ஸோ முதலாவது விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது UPIனுடைய ஃபேமஸான ஸ்கேம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜம்ப் டெபாசிட் சொல்லக்கூடியது. ஜம்ப் டெபாசிட் அப்படின்னா என்ன? ரொம்ப சிம்பிள். அதாவது சம்மந்தமில்லாத ஒரு நபர் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு ஒரு பணத்தை கிரெடிட் பண்ணுவார். ஸோ பணம்னா அது குறிப்பிட்ட தொகை, ஒரு 5000 ரூபா அந்த ரேஞ்சில் ஒரு பணம் உங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு வரும். வந்த உடனே நம்ம என்ன செய்யோம்னா உடனடியாக நம்மளுடைய UPI ஆப்பை ஓப்பன் பண்ணி யார் அனுப்பிச்சிருக்கா அப்படின்றதுக்காக நம்ம ஓப்பன் பண்ணி செக் பண்ண ட்ரை பண்ணுவோம். ஸோ இன் பிட்வீன் கேப்பில் அந்த நபர் உங்கள்கிட்ட ஒரு விட்ராவல் ரெக்வஸ்ட் கொடுத்துருப்பார். ஸோ இப்போ எப்படி நம்ம UPIயில் ஒருத்தர்லேருந்து ஒருத்தருக்கு பணம் அனுப்ப முடியுமோ அதே மாதிரி ஒருத்தர்லேருந்து பணம் அனுப்புங்கன்னு சொல்லி ரெக்வஸ்ட்டும் அனுப்ப முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு விட்ராவல் ரெக்வஸ்ட் உங்களுடைய UPI செயலியில் இருக்கும். ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் பேஜ்லேயே வந்துட்டு உங்களுக்கு ஒரு 10,000 ரூபா விட்ராவலுக்கான ரெக்வஸ்ட் கேட்கும். ஸோ நம்ம சடனாக வந்துட்டு அவசரத்தில் என்ன செய்யணும்னா அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு நம்ம பேலன்ஸ் செக் பண்ணுறதுக்கான பின்னை இமீடியட்டாக போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய அக்கௌண்ட்லேருந்து வித்தின் செகண்ட்ஸில் பணம் எல்லாமே அந்த மோசடிக்காரர்களுடைய அக்கௌண்ட்டுக்கு போயிடும். ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு இது நமக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் வந்துட்டு ஒரு லாஸ் ஆயிரும். அதை நம்ம திரும்ப அந்த பணத்தை ரெக்கவரி பண்ணுறது வந்து அவ்வளோ எளிமையான காரியம் கிடையாது. சரிங்களா? இது ஒரு வகையானது. இன்னொரு வகையான மோசடி என்ன அப்படின்னா, அதாவது இந்த மாதிரி சம்மந்தமில்லாத நபர் வந்துட்டு உங்களுக்கு பணத்தை போட்டுருவாங்க. போட்டுட்டு உங்களுடைய நம்பருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நான் வேற ஒரு நபருக்கு பணம் அனுப்பிச்சுன்னா அது தெரியாமல் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு. ஸோ நான் அதனால் உங்களுக்கு ஒன்று என்னுடைய அதே நம்பருக்கு அக்கௌண்ட்டை சென்ட் பண்ணிடுங்க, பணத்தை சென்ட் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா நான் உங்களுக்கு விட்ராவல் ரெக்வஸ்ட் கொடுக்குறேன், தயவுசெய்து அதில் நீங்கள் பணத்தை வந்துட்டு அக்செப்ட் பண்ணி பணத்தை போட்டுருங்க அப்படின்ற மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இதன் மூலமாக நம்ம வந்துட்டு என்ன செய்வோம்னா ஒரு நம்பிக்கை, அதாவது அவங்க ரொம்ப பரிதாபமாகவும் பேசுவாங்க. சார் தயவுசெய்து எனக்கு இந்த மாதிரி ஒரு அவசர தேவைக்கு அனுப்பிட்டு பணம் வந்துட்டு உங்களுக்கு நான் போட்டுட்டேன் அந்த மாதிரி பேசும்போது நம்ம என்ன செய்வோம்னா, சரி பாவம் யாருடைய பணமும் நமக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி என்ன செய்வோம்னா அவங்களுக்கு திரும்ப அந்த பணத்தை சென்ட் பண்ண முயற்சிப்போம். ஸோ இந்த இடத்துல தான் ஸ்கேமே தொடங்குது. அதாவது உங்களுடைய நீங்கள் அப்படி அனுப்ப தொடங்கின இந்த பணத்தின் மூலமாக வந்துட்டு உங்களுடைய அனைத்து விதமான தகவலையும் திருடி உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய பணத்தையும் அவங்க திருடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தயவுசெய்து அப்படி யாராவது தெரியாத நபர்கள் பணம் அனுப்பிட்டு அங்கே நேரடியாக தொடர்பு கொண்டாலும் கூட நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க, சம்மந்தப்பட்ட இடத்துக்கு நீங்கள் வாங்க, அல்லது வந்துட்டு வெளியூர் இருக்கிறேன்னு சொன்னால் அங்கே எனக்கு தெரிந்த ஒரு நபர் இருக்கிறார், நான் அவர் மூலமாக பணத்தை கொடுக்குறேன் அந்த மாதிரி சொல்லி நீங்கள் அந்த ஸ்கேம்லேருந்து தப்பிக்க தான் முயற்சி பண்ணணுமே தவிர நீங்கள் பாவம் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு உங்களுடைய பணம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு அறிவிப்புகள் NPCI மூலமாக வெளியிட்டிருக்கேன். சரிங்க, அப்படி ஏதோ தெரிந்தோ தெரியாமலோ நான் வந்து பணத்தை கொடுத்துட்டேன் அப்படின்னா என்ன செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். அதுக்கும் வந்து ஒரு வழி சொல்லியிருக்காங்க. அதாவது 1930ன்னு சொல்லக்கூடிய ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் இருக்குது. அந்த ஹெல்ப்லைன் நம்பரை தொடர்பு கொண்டும் நீங்கள் தெரிவிக்கலாம். ஆனால் ஹெல்ப்லைன் நம்பர் அப்படின்னா உடனே நம்ம ஃபோன் பண்ணி சொன்னால் உடனே பணம் வந்துருமான்னு கேட்டால் அது பெரிய கேள்விக்குறி தான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த பணம் மிஸ் ஆன உடனடியாக தகவல் தெரிவிக்கணும். அப்படின்னா தான் அட்லீஸ்ட் அந்த பணத்தை உங்களுக்கு பெறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும். ஆனால் உடனடியாக கிடைக்குமான்றால் அது பெரிய கேள்விக்குறி தான். ஸோ தயவுசெய்து இந்த மாதிரியான ஸ்கேம்லேருந்து தப்பிக்கணும்னா நீங்கள் அலர்ட்டாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ இதுதான் அந்த பதிவு மூலமாக சொல்ல வந்து இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.